வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி அடை வைப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். கோழி கூண்டில் தான் அடை வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள், இன்னையோட இருபத்தொரு நாள் ஆச்சு கோழி அடை வச்சு. குஞ்சு பொரிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா குஞ்சு பொரிச்சிருக்குங்க. பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணதும் பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. பக்கத்துலேயே அரிசி கொஞ்சம் தண்ணி சூப்பராக மெத்த மாதிரி ரெடி பண்ணி அழகாக குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, கிராமத்தில் எல்லாருமே ஆடு மாடுங்களை வந்து குழந்த மாதிரி தான் பார்த்துப்பாங்க. பயத்தோடய பார்த்துட்ருக்கு. கீழே அப்படியே இறகுக்குள்ளே அவ்வளோ குஞ்சுங்கள் இருக்குது, எத்தனைன்னு தெரியல. முட்டைங்களும் இருக்குது. ஒரு குச்சியை வச்சுட்டு தூக்கி பார்க்கலாம், ஏன்னா கொத்தி நம்ம பயத்தில் இருக்கும். எப்போவுமே வழக்கமாக யார் தூக்குறாங்களோ அவங்கள பார்த்துக்கும், அவங்கள ஒன்றும் செய்யாது. நம்ம புதுசாக பார்க்குறவங்கள வந்து கொத்திடும். பாருங்கள், கீழே முட்டைங்களும் இருக்குது, குஞ்சுங்களும் இருக்குது. சூப்பராக இருக்கா? ஓகேங்க. இப்போ வந்து இந்த நாட்டுக்கோழி வந்து எப்படி அடை வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறத்தில் ஒரு இரும்பு சட்டி எடுத்துப்பாங்க, இல்லைன்னா ஒரு அன்னை கூட எடுத்துப்பாங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு காஞ்ச மணலை பரப்பிப்பாங்க. தேவைன்னா நீங்கள் வந்து வைக்கோலும் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா வெறும் மணல் மட்டுமே போதும். அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கறி துண்டு, ஒரு இரும்பு துண்டு, கூடவே வந்து காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். அது ஓரமாக வச்சுட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை அடுக்கிட்டு அது மேலே இந்த மாதிரி கோழி தாய் கோழியை தூக்கி உட்கார வச்சுருவாங்க. இந்த இரும்பு, இந்த கறி துண்டு, காஞ்ச மிளகாலாம் ஏன் போடுறாங்கன்னாக்கா, காஞ்ச மிளகா வந்து எறும்பு முக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால மெயினாக போடுறது. அந்த தண்ணி இந்த அரிசியெல்லாம் போடுறப்ப எறும்பு வந்துடும். அப்போ அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த காஞ்ச மிளகா போடுவாங்க. கறி துண்டு ஏன் போடுறாங்கன்னாக்கா தண்ணி வைப்பாங்க இல்லைங்களா, அது வந்து ஊற்றிடுச்சுன்னா அதை இழுத்துக்கிறதுக்காக போடுவாங்க. இரும்பு துண்டு ஏன் போடுறாங்கன்னாக்கா மழை காலத்தில் வந்து இடி மின்னல் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை வந்து தாங்கிக்கிற மாதிரி அந்த இரும்பு துண்டை போடுவாங்க. அப்படி தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற வரைக்கும் பின்பற்றிக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட அந்த கோழி வச்ச நாளுலேருந்து இருபத்தி ரெண்டு நாள் தாங்க கணக்கு. அந்த இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே பொரிச்சாதான், அப்படி இல்லாட்டினா அது வேஸ்ட்டு. எங்கள் அம்மா வந்து பத்து முட்டை வச்சுருக்காங்க. அஞ்சு கோழி குஞ்சு வந்து சூப்பராக வந்துச்சுங்க. போய் அஞ்சுமே கூமுட்டையாக போயிட்டு அவ்வளோதான். அப்படியே திறந்து விட்டுட்டு அடுத்த ஒரு முப்பது நாள் இந்த கோழி குஞ்சுங்களை வந்து நம்ம காக்கா கிட்டேருந்து பாதுகாத்து ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் பயம் இல்லாமல் விடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். இல்லை கண் அசந்தான் பொத்திக்கிட்டு போயிடும். அவ்வளோதாங்க. பார்க்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை ட்ரை பண்ணி உட்காந்துருக்கு. இனிமேல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறம் இது வந்து பொரிக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த அஞ்சு குஞ்சுங்களையுமே அம்மா வந்து மறுநாளே தூக்கி வெளில விட்டாங்க. விட்டு கொஞ்சம் அதுக்கு அரிசியோ குருணையோ கொடுத்துட்டு மருவா பிடிச்சி உள்ளே விட்டுருவாங்க. அதை பா இந்த பொரிக்காத கூமுட்டையெல்லாம் எடுத்து குப்பையில் தூக்கி புதைச்சிருவாங்க. ஏன்னா கவுச்சி வாடை பயங்கரமாக அடிக்கும், அதனால் புதைச்சிருவாங்க மண்ணை வெட்டிக்கிட்டு. அவ்வளோதாங்க.